எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒபாமாவும் அந்த ஹிலாரியும் பேசுகிறார்கள், இதுவெல்லாம் தனிப்பட்ட உரிமைதான். எது தனிப்பட்ட உரிமை? உன்னுடைய நாட்டிலே அந்த பாதிரிமார்கள் செய்த அயோக்கியத்தனத்தை நீ படம் எடுத்திருந்தால் அது தனிப்பட்ட உரிமை. எது தனிப்பட்ட உரிமை? பொண்ணை வைத்து படம் எடுத்திருந்தால் அது தனிப்பட்ட உரிமை. காரணம், நீனும் அவனும் ஒரே நாட்டுக்காரன். எது தனிப்பட்ட உரிமை? நீ வேதம் என்று கையில வைத்திருக்கக்கூடிய அந்த பைபிளிலே எத்தனை ஆபாசங்களை எல்லாம் அட்டூழியங்களை எல்லாம் எழுதி வைத்திருக்கிறாய், அதை வைத்து படம் எடுத்திருந்தால் அது தனிப்பட்ட உரிமை. காரணம், உன்னுடைய வேத புத்தகம் நீ படம் எடுக்கிறாய், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஓ போப்பாண்டவனை வைத்து படம் எடுத்துக்கொள். காரணம், நீனும் பாதிரியார், உன்னுடைய பாதிரி அந்த இயக்கத்தினுடைய தலைவன் அவன். உங்களுக்குள் சமாதானம் எடுத்துக்கொள், நாங்க எதிர்க்க மாட்டோம். எது தனிப்பட்ட உரிமை? ஒபாமாவுடைய மனைவியை வைத்து படம் எடு, போப்பாண்டவனுடைய அம்மா வச்சு படம் எடு. இருநூறு கோடி முஸ்லிம்கள் உயிரை கொடுப்பதற்கு துணிந்து கொண்டிருக்கக்கூடிய மனித குணத்தினுடைய மாணிக்கமாக திகழ்ந்த அந்த தூதரை படம் எடுக்கிறாய் என்று சொன்னால் உன்னுடைய அயோக்கியத்தனம் இந்த உலகத்திலே எந்த அளவிற்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, உள்ள வாங்க, கவனிங்க. யாரு யாருக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது, பேசலாம். சகோதரர், அந்த படத்திலே அந்த நாய் எப்படி காமிக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பெண்களினுடைய போக்கிரியை போன்று, பெண்களை எல்லாம் அவர் மோசமான முறையிலே நடத்துவதை போன்று சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது. ஆண்களோடு ஆண்கள் உறவு கொள்ளக்கூடிய அந்த கோமா செக்ஸை போன்று அந்த நாய் காமிக்கிறான். நாங்கள் கேட்கின்றோம், எங்களுடைய தூதர் அப்படி இருந்திருந்தார் என்று சொன்னால் எங்களுடைய சமுதாயத்தை மலிந்து கிடக்கும். ஆனால் உன்னுடைய சமுதாயத்தில் தான் அது மலிந்து கிடக்கிறது. ஆணுக்கும் ஆணுக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்காம போப்பு, பெண்ணுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்கிறான் போப்பு, சர்ச்சைக்கு வரக்கூடிய சிறுமிகளை தாயாராக்குகிறான் போப்பு, சர்ச்சைக்கு வரக்கூடிய பெண்கள் பெண்கள் விடுதி நடத்துகின்றோம் என்ற பெயரிலே அந்த தாய்மார்களை எல்லாம் சில்மிஷம் செய்கின்றான் பாதிரிமார்கள். எந்த மார்க்கத்தை கிடைக்கும்? எங்களுடைய மார்க்கத்தை ஒண்ணு காமிக்க முடியுமா? எவன் முன்னாடியாச்சு இழுத்துட்டு போனதா சவுதியில ஒரு சட்டத்தை காமிக்க முடியுமா? ஆணுக்கு ஆணுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சதா சவுதியில ஒரு சட்டத்தை காமிக்க முடியுமா? பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்ச சட்டத்தை சவுதியில ஒண்ணு காமிக்க முடியுமா? சிலர் ஏமோ மத்தவன் பொண்டாட்டி மத்தவனோடி வாழக்கூடிய அந்த கேடு கெட்ட கலாச்சார சவுதியில காமிக்க முடியுமா? தலையை எடுத்துருவான் சவுதி அரசாங்கம். பாருங்களா, நீங்க பேசுறீர்கள் ஆணுக்கும் ஆணுக்கும் கல்யாணம் முடிச்சு வைத்துக் கொண்டு கேவலமாக வாழக்கூடிய நீங்கள் யாரை பார்த்து பேசுகிறீர்கள்? அந்நிய பெண்ணை பார்ப்பதையே தடை செய்த எங்கள் தூதரை பேசுகிறீர்களா?
இன்னும் பேசுகிறோம். சொல்ற அந்த படத்தை அவன் காமிக்கிறான். தூதர் தான் என்னமோ அந்த படத்துல ஃபர்ஸ்ட் டெரரிஸ்டா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அட நாய்களா, உங்களுடைய வரலாறு தீவிரவாதத்தில் தானே உருவாகி இருக்கிறது. அமெரிக்காவுடைய வரலாறு யாரை பார்த்து தீவிரவாதி என்று சொல்கின்றார்? யுத்த களத்திலே குழந்தைகளை கொல்லக்கூடாது. வலா தக்துலு சிபியான், பெண்களை கொல்லா தக்துலு இம்ரஆ, பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது. உன்னை மாதிரி அயோக்கியனாக திரியக்கூடிய வெள்ளை அங்கே இருக்கக்கூடிய பாதிரிமார்களை கொல்லக்கூடாது என்று யுத்தத்திலே இலக்கணம் வகுத்து கொடுத்தவர் எங்களுடைய தலைவர். ஆனால் நீ ஈராக்கில் கொன்று குவித்தாய், ஆப்கானிஸ்தான்ல கொன்று குவித்தாய். ஒரு ஒசாமாவை காரணம் காட்டி, ஒரு சத்தாமை காரணம் காட்டி எத்தனை லட்சம் சின்ன பாலர்களை கொன்று குவித்தாய். நீ பேசுகிறாய் எங்களுடைய தூதர் தீவிரவாதி என்பதாக. அன்பார்ந்தவர்களே, இந்த கூட்டத்தின் மூலியமாக நாம் இந்திய அரசாங்கத்திற்கு சொல்லிக் கொள்கின்றோம், இந்திய அரசாங்கமே, உன்னுடைய கண்டன குரலை அமெரிக்காவுக்கு நீ வன்மையாக செலுத்தணும். இல்லாவிட்டால் அமெரிக்கா தென் சென்னையில இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தை கை வைத்த எங்களுக்கு தூதரகத்தை தகர்த்தெறிவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. தூதரகத்தை தகர்த்தெறிவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. தகர்த்தெறியாமல் பாதுகாக்க எங்களுடைய காவல்துறை பாதுகாக்கிறது. எங்கள் நாட்டினுடைய காவல்துறை பாதுகாப்பதினால் நாங்கள் சும்மா இருக்கிறோம். முடிந்தால் அமெரிக்கா நாய உன்னுடைய ராணுவத்தை இறக்கி அந்த தூதரகத்தை கையில் எடுப்போம் என்று சொல்லிப்பாரு. அப்பதான் தெரியுமா எங்களுடைய வீதம், நாங்கள் ஜெயிப்போம். அப்பொழுது இன்னும் சொல்கின்றோம், இந்திய அரசாங்கத்திற்கு வன்மையாக சொல்கின்றோம், அந்த யூடியூபிலே நடைபெறக்கூடிய அந்த அசம்பாவிதங்களை கணக்கில் எடுத்து எகிப்திலே தடை செய்து விட்டது, ஆப்கானிஸ்தானில் தடை செய்யப்பட்டாச்சு, ஈரான்ல தடை செய்யப்பட்டாச்சு, இந்தியா இன்னும் தடை செய்யவில்லை. தடை செய்யாமல் நீ இருக்கும் காலம் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். எவ்வளவு பெரிய ராணுவத்தை கொண்டு இறக்குனாலும் சலிக்க மாட்டோம், எவ்வளவு பெரிய போலீசுகளை கொண்டு இறக்குனாலும் சலிக்க மாட்டோம். அமெரிக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமெரிக்க தூதரகத்திற்கும் இந்தியாவில் அந்த யூடியூபிலே படம் இருக்கும் காலம் முழுவதும் தூதரகத்திற்கு பாதுகாப்பு கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதை நீ முன்மை வன்மையாக நீ என்ன செய்யணும்? அமெரிக்காவிற்கு எடுத்து சொல், என்னால பாதுகாக்க முடியலப்பா, கொந்தளிக்கிறான் என் நாட்டு முஸ்லீம்கள் எல்லாம், ஒழுங்கா மன்னிப்பு கேட்க வைக்கணும். அடுத்து அமெரிக்காவுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம், ஒரே ஒரு ஒசாமாவை ஒரு ஒசாமாவை கொல்வதாக நாடகமாடிய உனக்கு கொல்லல்ல ஒசாமாவை கொல்வதாக நாடகமாடினார்கள். அதற்குள்ளேயே அமெரிக்காவுடைய பொருளாதாரம் திவாலாகிவிட்டது, அமெரிக்காவுடைய பேங்குகள் இழுத்து மூடப்பட்டாச்சு. இந்த படம் யூடியூபில் இருக்கும் என்று சொன்னால் லட்சக்கணக்கான ஒசாமாக்கள் உருவாகுவார்கள். எந்த ஒசாமாவை அழிக்கணும் என்பதாக உலகத்தில் நீ களமிறங்கினாயோ, ஒரு ஒசாமாவை அழிப்பதற்குள் உன்னுடைய பொருளாதாரம் அழிந்து விட்டது. இந்த படம் இருக்கும் காலமெல்லாம் கோடிக்கணக்கான ஒசாமாக்களை பெற்றுத்தர என்னுடைய சகோதரிகள் தயாராக இருக்கிறார்கள்.
வந்தா என்ன ஆகும் பாத்துக்கோ. ஒரு ஒசாமாவை அழிக்கிறதுக்கு நாடகம் ஆடுவதற்கு உன்னுடைய பொருளாதாரம் போயிட்டு இந்த படத்தை யூடியூப்ல எடுக்க நீ மறுத்தால் நீ போட்டு வைடா, எங்களுக்கு அதுதான் வேண்டும். நீ என்ன செய்யணும்? நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தால் பாருங்க, இந்த படம் வந்துச்சு. இந்த படம் வந்த அன்னைக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்ன கட்டி அமெரிக்கால ஒரு வண்டியை ஒரு தனியார் கம்பெனி என்ன செய்து அறிமுகப்படுத்துகிறது. நெட்ல போய் பாருங்க. அந்த வண்டி என்ன வண்டி என்று சொன்னால், என்ன வண்டி? டிஎன்ஏ செக் பண்ணக்கூடிய வண்டி. அமெரிக்காவுடைய ஒவ்வொரு தெருவுக்கா போகுது. டிஎன்ஏ செக் பண்ணி டிஎன்ஏ செக் பண்ண தெரியுதா? அப்பம் பேரை சொல்லி தருவது. அட பாவியலா, அப்பம் பேரை சொல்லி தருவதற்கு டிஎன்ஏ செக் பண்ண தேவை என்று சொன்னால் அப்ப ஒருத்தன் ஒரு அப்பனுக்கு பிறக்கல. இந்த வண்டியின் மூலியமா அதைத்தான் உலகம் காரி துப்பியதா இல்லையா? நெட்ல கிடக்குங்க, கடைக்கு போய் பாருங்க. கூட்டம் கூட்டமா போறானுவோ, என்ன செய்யறானுவோ, செக் பண்ண போறானுவோ. அப்ப எவனுக்கு அப்பம் பேரு தெரியல. இப்படிப்பட்ட மோசமாக இருக்கக்கூடிய கலாச்சாரத்திலே காரி துப்பக்கூடிய பெத்த மகளோடி புணர் கொண்டிருக்கக்கூடிய ஓ நாட்டு கலாச்சாரம், நீ எங்களுடைய தூதரை விமர்சிக்கக்கூடிய அந்த படத்தை அந்த படத்தை எடுத்தவனை கைது செய்ய மறுத்து அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த படத்தை நீ யூடியூப்பிலே போட்டு வைத்திருந்தால் உன்னுடைய நாடு கூடிய சீக்கிரத்தில் உலக வரைபடத்திலிருந்து எடுக்கப்படும் என்பதை உலக முஸ்லிம்களுடைய கொந்தளிப்பின் மூலியமாக இன்று அமெரிக்கா பார்த்து கொண்டது. இன்னைக்கு என்ன செஞ்சுட்டான் அவன்? என்னமோ நினைச்சிட்டான், என்ன முஸ்லீம்கள் எல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறானுவோ, நஜாத்தா கிடக்கிறானுவோ, சுன்ன ஜமாத்தா கிடக்கிறானுவோ, தரீகாவா கிடக்கிறானுவோ, இவங்க எல்லாம் ஒண்ணு சேர மாட்டாங்கன்னு. ரசூலுல்லாஹ் என்று வரும் பொழுது, குர்ஆன் என்று வரும் பொழுது கொள்கைகளை மறந்து உயிர் கொடுக்க துணிந்த கூட்டம் நாங்கள். ஒன்று சேர்ந்து உங்களுடைய கழுத்தில் ஏறி மிதிக்கக்கூடிய கூட்டம் நாங்கள். அமெரிக்காவுக்கு எச்சரிக்கையாக சொல்கின்றோம், மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம். அந்த பட ஒபாமா பேசுறான், என்ன சொல்கின்றான் என்று சொன்னால், நான் அந்த ஹிலாரி கிளின்டன் பேசுகிறான், நானே அந்த படத்தை பார்த்தேன், எனக்கே வருத்தமாக தான் இருந்துச்சு, ஆனாலும் அது என் நாட்டினுடைய சுதந்திரம், நாங்கள் இல்லைன்னா கை வைக்க முடியாது என்பதாக பேசுகிறார். நாங்கள் கேட்கின்றோம், ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய நீ, ஆணுக்கும் ஆணுக்கும் திருமணம் முடிப்பதற்கு சம்மதம் கொடுத்த நீ, மிருகங்களோடி பறவைகளோடி இன்னும் கேடு கெட்ட முறையிலே உறவு கொள்ளக்கூடிய நீ, உனக்கே அந்த படத்தை பார்த்து உறுத்தியது என்று சொன்னால், ஒழுக்கத்தை போதித்து மாற்றான் மனைவியை பார்ப்பதை கூட தடை செய்த ஒழுக்க விழுமியங்களாக வாழ வைக்கக்கூடிய எங்களுக்கு அந்த தூதரை உயிரை கூட கொடுக்க நினைக்கக்கூடிய இருநூறு கோடி முஸ்லிம்களுடைய உயிரை விட மேலாக இருக்கக்கூடிய அந்த தூதரை அந்த படத்தை பார்க்கும் பொழுது எங்களுடைய மனம் எப்படி புண்படும் என்பதை அமெரிக்கா உணரணும். அமெரிக்கா உணர்ந்து கூடிய சீக்கிரத்தில் அந்த படத்தை தடை செய்யணும். அந்த படத்தை எடுத்த சாம் பைசல் என்று சொல்லக்கூடிய அந்த தேசி மகன் உலக முஸ்லிம்களுடைய கரத்திலே கொடுக்கப்படணும். ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய கரத்தினால் அவன் கொல்லப்படணும்.
இதை நீ செய்ய மறுத்தால் நீ எங்களுக்கு ஒரு வாசலை திறந்து விட்டுருக்க. நீ எங்களுக்கு ஒரு வாசலை திறந்து விட்டுருக்க. என்ன வாசல் தெரியுமா? இப்படி எல்லாம் படம் எடுக்கலாம். அது எப்படி அது தனிப்பட்ட சுதந்திரமோ, நாங்களும் அந்த சுதந்திரத்தை கையில் எடுக்கட்டுமா? நாங்களும் அந்த சுதந்திரத்தை கையில் எடுக்கட்டுமா? உன் பைபிள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆபாசத்தையும் படம் எடுக்கட்டுமா? உன் பாதரிமார்கள் செய்திருக்கக்கூடிய அந்த சில்மிச நாங்கள் இன் கட்சியா படம் போட்டு விடட்டுமா? எங்கள் மார்க்கம் அதை அனுமதிக்கவில்லை. எங்கள் மார்க்கத்திற்காக வேண்டித்தான் நாங்கள் அமைதி வழி போராட்டம் செய்கிறோம். அவன் பேசுகிறான், என்ன சொல்றான்? அந்த படம் எடுத்த அயோக்கியன் பேசுகிறான். இது வந்து ஒரு சாம்பிள் தான், பதினஞ்சு நிமிஷம் என்ன செஞ்சிருக்காங்களாம், சாம்பிள் தான் நான் விட்டுருக்கேன். இனி என்கிட்ட இருநூறு மணி நேரம் ஓடக்கூடிய படம் இருக்கிறது. நான் பேசுறேன் பாவி, அட நாய, லிபியால தூதரகத்தை அடித்து தூத அமெரிக்க தூதரகம் கொண்டு ரெண்டு பேர, அதுவும் சாம்பிள் தான். நீங்க இருநூறு நிமிடம் இருநூறு மணி நேரம் ஒரு அயோக்கிய ஒரு அமெரிக்கன் ஒரு அமெரிக்க தூதரகத்தை விட மாட்டோம். பிறந்தால் அந்த படத்தை போட்டு பாடுறா, நாங்கள் யார் என்பதை அந்த இடத்தை நாங்கள் நிரூபிப்போம். பேசுறோம். அது ஒண்ணா என்ன படம் பதினைஞ்சு நிமிஷம் தான், இருநூறு மணி நேரம் படம் இருக்கு. சாம்பிள் நாங்களும் சாம்பிள் காமிச்சிருக்கோம். நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம்? சென்னையில தூதரகத்துக்கு சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம். புஷ்வான மாதிரி தரமட்டமாக ஆக்கக்கூடிய அளவுக்கு சுண்டி விட்டா தர எனது தட்டக்கூடிய சகோதரர்கள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள். கவலை கிடையாது. தூதருக்காக வேண்டிய என்னுடைய ஷேக் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகுன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். அந்த தூதருக்கு என்னுடைய ஷேக் சொன்னார்கள், உயிரை விட பெத்த தாயினுடைய உயிரை கூட கொடுக்க நாங்க தயாரா, எங்கள் தூதரை விமர்சித்தால் அவனுடைய உயிரையும் எடுக்க நாங்கள் தயார் என்பதை. கூடிய சீக்கிரத்திலே அமெரிக்கா மாறணும். அமெரிக்கா மாறாவிட்டால் கனவுகளாக ஒரு காலகட்டத்திலே அமெரிக்கா என்ற நாடு இருந்தது, முஸ்லிம்களை விமர்சித்தது, குர்ஆனை விமர்சித்தது, முஸ்லிம்கள் ஒன்று சேர்ந்தார்கள். உலக வரைபடத்திலிருந்து அமெரிக்கா எடுக்கப்பட்டது என்று பாட புத்தகத்தில் பதிவு செய்யப்படக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை சொல்லிக் கொண்டு என்னுடைய கண்டன உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.